வணக்கம். MAKKAL THEERPU செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. கோவை மாவட்டம் கோவை பேரூர் ஆற்றங்கரையில் உள்ள படைத்திதி தர்ப்பண மண்டபத்தில் தேசிய தமிழர் ஜனநாயக கட்சி தமிழகம் சார்பில் பயங்கரவாத பிரிவினைவாத சக்திகளை தர்மம் வெல்லும் என்னும் தலைப்பில் தேச பிரிவினை ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினான்கு பாகிஸ்தானில் நள்ளிரவில் மதவெறி கொண்ட பயங்கரவாத பிரிவினைவாதிகளால் நவகாளி திப்போராவில் இந்து தாய்மார்கள் சகோதரிகள் கற்பினை சூறையாடியும் ஆயிரக்கணக்கான இந்து சகோதர சகோதரிகளை படுகொலை செய்யப்பட்டு இறந்தவர்களின் ஆத்மா நற்கதி அடைந்திட திதி தர்ப்பண வழிபாடும் பிரார்த்தனை செய்யும் நிகழ்வும் நடைபெற்றது. தேசிய தமிழர் ஜனநாயக கட்சி தமிழகத்தின் தலைவர் திரு ராமநாராயணன் தலைமையில் நடைபெற்ற திதி தர்ப்பண வழிபாடு மற்றும் பிரார்த்தனை நிகழ்வில் தேசிய தமிழர் ஜனநாயக கட்சி தமிழகத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள், உறுப்பினர்கள், தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர். இதில் இந்திய நாட்டிற்காக தன்னுயிர் நீத்த இந்து தாய்மார்கள் மற்றும் சகோதரிகளின் ஆத்மா சாந்தியடைய சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக வேத மந்திரங்கள் முழங்க தர்ப்பண நிகழ்வு நடைபெற்றது. இதில் உயிர் நீத்த இந்து தாய்மார்கள் சகோதர சகோதரிகளுக்கு தேசிய தமிழக ஜனநாயக கட்சி தமிழகத்தின் நிறுவன தலைவரும் நிர்வாகிகளும் பிண்டம் உருட்டி பேரூர் ஆற்றங்கரையில் கரைத்தனர். அதன் பின்னர் அருள்மிகு பேரூர் ஆற்று விநாயகர் திருக்கோவில் அருகே இருந்த பசுக்களுக்கு அச்சு வெல்லம், அரிசி, எள், வாழைக்காய், அகத்திக்கீரை ஆகியவற்றை தேசிய தமிழர் ஜனநாயக கட்சி சார்பில் வழங்கினார்கள். அதன் பின்னர் ஏழை எளியோர் பயனடையும் வகையில் உணவு அன்னதானமாக வழங்கினார்கள். இதில் ஏராளமான ஏழை எளியோர் கலந்து கொண்டு அன்னதானத்தை வாங்கி சாப்பிட்டனர். அனைத்து நிகழ்வையும் சிறப்பாக செய்து முடித்த தேசிய தமிழர் ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் தனது நிர்வாகிகளுடன் MAKKAL THEERPU செய்தி சேனலுக்கு சிறப்பு பேட்டி அளித்தார். MAKKAL THEERPU செய்திகளுக்காக எக்ஸ்க்ளூசிவ் ஒளிப்பதிவுடன் செய்தி ஆசிரியர் அதிரடி காளிதாஸ்.
வேதகாலம் தொட்டு பாரத நாட்டின் உயரிய பண்பாடு, கலாச்சாரம், ஆன்மீக நெறிகளை பாதுகாத்திடவும், தர்ம நெறி தலை தோங்கிட அதர்ம சக்திகளை வீழ்த்திடவும் அந்நிய ஆக்கிரமிப்பாளர்களான சகனர்கள், ஹூணர்கள், யவனர்கள், கிரேக்கர்கள், மங்கோலியர்கள், முகலாயர்கள், டச்சுக்காரர்கள், பிரிட்டிஷாரின் படைகளை வீழ்த்தி ஆயிரம் ஆண்டு காலமாக போராடி நம் தேசத்தின் விடுதலைக்காக போராடி உயிர் நீத்த வீர மறவர்களுக்கும் தேச பிரிவினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினாலில் நள்ளிரவில் மதவெறி கொண்ட பாகிஸ்தான் பயங்கரவாத பிரிவினவாத சக்திகளால் நவகாளி, திப்பேரா போன்ற பகுதிகளில் இந்து தாய்மார்கள், இந்து சகோதரர்களின் கற்பினை சூறையாடியும் இந்து சகோதர சகோதரிகள் மீது கொடூரமான முறையிலே கொலைவெறி தாக்குதலில் ஆயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்ட மற்றும் தமிழக கோவை பேரூர் படித்துறை தர்ப்பண மண்டபத்தில் திதி வழங்கி முன்னோர் வழிபாடு நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சியினை கோவை மாவட்டத்தினுடைய தேசிய தமிழர் ஜனநாயக கட்சியின் சார்பிலே நடைபெறுகின்றது. இது ஒரு குடும்பத்திற்காக அல்ல, ஒரு தனிநபருக்காக அல்ல, இந்த தேசம் உயர்ந்து நிற்க வேண்டும் என்று பல்வேறு விதமான காலகட்டங்களிலே பலியானவர்களுக்காக நாம் செலுத்தக்கூடிய அஞ்சலியை தவிர இது ஒரு கட்சியினுடைய வளர்ச்சிக்காக அல்ல, இது தேசத்தினுடைய நன்மைக்காக என்பதனை புரிந்து கொண்டு நமது முன்னோர்களையும் தாய் தந்தர்களையும் குடும்பங்களையும் உறவுகளையும் பிரியாமல் நம்முடைய இந்து தர்மம் வாழ்வாங்கு வாழ்வதற்காக நடைபெறக்கூடிய ஒரு திதி வழிபாடு என்பதனை இந்த நேரத்திலே பதிவு செய்து கொள்கிறேன்.
ஓம் பவித்ர பவித்ராணாம் தர்மாம் சுவாசினகாம் தர்மாந்தாரய மானகாம் தர்மாஸ்வாசினகாம். எல்லா தெய்வங்கள், இஷ்ட தெய்வங்கள், கிரக தெய்வம், கிராம தேவதை, குல தெய்வம் எல்லாரையும் நினைச்சு பிரார்த்தனை பண்ணிப்போம். இன்னைக்கு பண்ணிக்க போற காரியமே, பண்ணிக்க போற பூஜை சுதந்திரத்திற்காக பாடுபட்ட அத்தனை ஆத்மாக்களுக்காகவும் இன்னைக்கு நம்ம இதை நினைச்சிருக்கோம். ஸோ அது சின்ன எலியிலிருந்து பூனையிலிருந்து நாயிலிருந்து நமோ பிரம்மண்யக்கோ பிராமணதாட்சிதாட்சிதாயம் கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமக. தலையில குட்டிக்கு வாங்கி தரவ எல்லாரும். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாகதம் சர்வ விக்னமுபசாந்தகே. இடது கை கீழே வலது கை மேலே மேலே தர்மம் சொல்லுங்க. மமோ பாத்த சமஸ்த துரித
சமஸ்த துரித அஷ்டாபிம்சபிதமே கலியுகே பிரத சம்பத்சரண மத்தியே சர்வ பித்ரேண மகா
கலியுகே பிரதம பாத்தே மத்தியே விசுவா பிதிரணாம் மகா ஆத்ம சாந்தி பூஜை ஆரம்ப கால சங்கல்ப ரூபேண அத்ய கரிஷ்யே.
ஆத்மசாந்தி பூஜை ஆரம்பகால சங்கல்ப ரூபேண அத்யகர்ஷி.
ஹரி ஓம் ஹரி ஓம் ஹரி ஓம்.
ஹரி ஓம் ஹரி ஓம் ஹரி ஓம்.
அகண்ட நமக, ஆதித்ய நமக, பைரவ நமக, காலபுர நமக, ஞானபுர நமக, யோகபுர நமக, சர்வபுர நமக, மகாபுர நமக, மகாபுர நமக, வேதபுருஷ நமக, வேதாத்ம நமக, சர்வேச நமக, மகாபுர நமக, மத்தியதார நமக, மத்தியரூப நமக. தேசம் சுத்தமாயிக்கணும், சௌக்கியமாயிக்கணும், எந்த சாபங்களோ தோஷங்களோ தீமைகளோ இருக்கக்கூடாது, நமக்கு எல்லா உயிர்களும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா தீர்த்தங்களையும் நம்ம நீராடுனதா அதை நினைச்சு சொல்லிக்கிறோம். பேர் சுத்த புண்ணியாவாச்சன காரியம்.
எல்லாத்தையுமே வேண்டிக்குவோம். ஓம் அபோகிஸ்ரீ மந்திரஸ்ரீ சங்கல் பரிச்சயிதாய் காயத்ரி சந்தக ஆபோ தேவதா மார்ஜினி விநியோக ஆபோ கிருஷ்ணமய்ய பூதான ஊர்ஜித தத்தனமைகநாயக நிவர்த்தியர்த்தம். எல்லா நதியும் ஒன்னாகணும்னு நினைச்சு பிரார்த்தனை பண்ணிக்கோ. ரைட்? கங்கையிலிருந்து காவிரி வரைக்கும் ஒன்னாகட்டும். கையில வச்சுங்க. பாவ தோஷ கர்ம நிவர்த்தி. இது எப்படின்னா தனிப்பட்ட முறையிலே எடுத்துக்கலாம். எங்களை எங்களை சுற்றி இருக்கக்கூடிய பூரா பாவங்களும், எங்களை சுற்றி இருக்கக்கூடிய பூரா தோஷங்களும், எங்களை சுற்றி இருக்கக்கூடிய பூரா கர்மா தோஷங்களையும் நிவர்த்தி பண்ணி கொடுக்கணும்னு கேட்டுக்கலாம். இதை அப்படியே தூக்கி தேசத்தை பக்கம் வச்சிடலாம். தேசத்தை சுற்றி இருக்க பாவங்களும், தேசத்தை சுற்றி இருக்க தோஷங்களும், தேசத்தை சுற்றி இருக்கக்கூடிய கர்ம தோஷங்களையும் நிவர்த்தி பண்ணி கொடுக்கணும்னு கேட்டுக்கலாம். ரெண்டு வார்த்தைகளும் உண்டு. சரியா? ஸ்வாக ஓம் புருஷாக்கிய மகாருத்ராமிய கணவையும் கிளவும் கங்கணமாய ருத்ராய கோவிந்தாய. எல்லாரும் வலது பக்கம் மூணு தடவை, இடது பக்கம் மூணு தடவை சொல்லிக்கோ. சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா. அப்படியே ஒரு தடவை சொல்லிருங்க. எல்லாரும் சொல்லிட்டு அக்னியில போடலாம். சர்வ காருணிக பிதுரேணாம் சர்வேஷாம் துர்மரணேன சம்பா சம்பவாவித பிதுர் சாப நிவர்த்தியர்த்தம் மோட்ச சாம்ராஜ்ய சித்தியர்த்தம் வைகுண்ட பிராப்தியர்த்தம் யதாசக்தி காஞ்சிமா நதி தீரே பிண்ட பலி பிரதானார்த்தம் தில தர்ப்பணஞ்ச அத்தியகரிஷ்யே.
சர்வ கார்மிக பிதுரேண சர்வேஷாம் துர்மர்ணேனே சம்பபாவித பிதுர் சாப நிவர்த்தம் மோட்ச சாம்ராஜ்ய சித்தியர்த்தம் வைகுந்த பிராப்தியர்த்தம் பதாசக்தி காஞ்சிமா நதி நீரே பிண்டபலி பிரதாத்த தில தர்ப்பணஞ்ச அத்தியகர்ஷியே.
சர்வபாவதோஷகர்ம நிவர்த்தியர்த்த சாபதோஷ பரிகார ஆத்ம சுத்த பரிகார நிவர்த்தியர்த்தம். மகாலட்சுமியோட சுரூபம் எல்லாத்தையும் சேர்த்து பேசிட்டு ஒரு பிண்டமாக இருக்கும். எல்லா வேதங்கள்லையும் அடாப்ட் பண்றா. நாலு வேத சிவ ஆலயங்கள் நூத்தி எட்டு விஷ்ணு ஆலயங்களிலே காசியிலே ராமேஸ்வரத்திலே கையிலே கலாலட்சத்திலே சொந்த கிரகத்திலே வைத்து செய்தால் அடியனுடைய சர்வ பாரத சர்வதேவ மகா ஆத்ம சாந்தி பூஜை நிவர்த்தித்த ஆய் பிண்ட பிரதான அத்தியகர்ஷம ஆம பிண்டம் அமிர்த பிண்டம் முக்தி பிண்டம் மோட்ச பிண்டம் பஞ்சாமிர்த பிண்டம் பிண்ட பிரதான அதிகர்ஷத்திலும் தர்ப்பயாமி. அறிந்து பிண்ட பிரதான அத்தியகர்ஷியே ஹரிஹி ஓம். திருப்தி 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 வரும். திருப்தி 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 திலம் திருப்திதா திலம் திருப்திதா ரிஜம் திருப்பியாமி ரிஷிகேசம் திருப்பாமி பத்மநாப திருப்பாமி தாமோதர திருப்பாமி ஆத்ம திருப்பாமி ஆத்ம திருப்பாமி சிவம் திருப்பாமி வேதம் திருப்பாமி வேதாபயாமி. நம்மளை செய்ய சொல்லியிருக்கா, நம்ம செஞ்சுட்டோம், அவ்வளவுதான். ஓம் யானி காணி பவானி ஜன்மாந்தரகதாம் ஜதானதான பிரத்யட்ச பார்வதி பரமேஸ்வர விதித்தம் ராஜாதிராஜாய பிரகட்டாப்திம வைத்திருநாய குமகன் கமே காம காமாய வைத்திருநாய மகாராஜாய நம ஓம். தாமதத்தை கண்ணில் வச்சுக்கோ, ஜலத்தோட தொட்டு கண்ணை வச்சுக்கோ. சிவார்ப்பணம் சிவபிரீதி கிருஷ்ணார்ப்பணம் கிருஷ்ணபிரீதி சிவார்ப்பணம் சிவபிரீதி கிருஷ்ணார்ப்பணம் கிருஷ்ணபிரீதி சிவார்ப்பணம் சிவபிரீதி கிருஷ்ணார்ப்பணம் கிருஷ்ணபிரீதி. சிவனே உனக்கு அர்ப்பணம், கிருஷ்ணா உனக்கே அர்ப்பணம். சிவனே உனக்கு அர்ப்பணம், கிருஷ்ணா உனக்கே அர்ப்பணம்னு கொடுத்து அவள்கிட்ட திருப்பி கொடுத்துருவாங்க. சித்த அபிவிருத்தி சர்வதி அபிவிருத்தி யோக அபிவிருத்தி வார்த்தை சித்திரஸ்தி காயுஷ்மான் பவன் ஆரோக்கிய வார்த்தை சித்திரஸ்தி காயுஷ்மான் பவன். புஸ்தகம் வாசுகாந்த பிரச்சமே தனம் தனமித்திரமுகா விஷ்ணுபிரியந்தாய பிராமண அன்னதான சமிருத்தி காஷ்மன் தீர்காஷ்மன் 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 தீர்காயுஷ்மான் பவானே. வாய் நல்லா சௌக்கியமா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் மாதம் பதினாலாம் தேதி நள்ளிரவிலே பாரத அன்னையை வெட்டி பிளந்து பாகிஸ்தான் என்கின்ற ஒரு நாடு உருவாவதற்கு காரணமாக இருந்த ஜிகாதிகளுக்கு அங்கே வாழக்கூடிய இந்துக்கள், இந்து சகோதரிகள், இந்து அன்னையர்களை கற்பினை சூறையாடியும் ஆயிரக்கணக்கான இந்து சகோதர சகோதரிகளை படுகொலைப்படுத்தியும் பல்வேறு விதமாக தாக்குதலில் இறந்த நம்முடைய இந்து சமுதாய சொந்தங்களுக்கு இன்றைய நாளிலே பட்டீஸ்வரர் பச்சை நாயகி உடனமார் இருக்கக்கூடிய பேரூர் தர்ப்பண மண்டபத்திலே இன்றைக்கு திதி கொடுத்து அவருடைய ஆன்மா நற்கதி அடைய பிரார்த்தனை செய்திருக்கின்றோம். இந்த பிரார்த்தனை என்பது இந்த தேசத்தினுடைய அனைத்து விதமான வேத காலத்திலே இருந்து ஆதிசங்கரர் வரை இருக்கக்கூடிய ஆன்மீக நெறிகளை பரப்பக்கூடிய இந்த பாரத நாட்டிலே நம்முடைய தேசத்திற்காக உயிர் நீத்த அத்துணை வீரர்களுக்கும் சமய சான்றோர்களுக்கும் ஆன்றோர்களுக்கும் சுதந்திர போராட்ட வீரர்களுக்கும் தாய் திரு நாடு தன்னை தகர்த்திடும் மிளைச்சனை பார்த்திருப்பவன் ஆரியன் அல்ல, ஆரியன் என்பது பண்பாளனை குறிக்கும். ஆகவே பண்பாளர்களுக்கு அழகல்ல என்பதனை இந்த நேரத்திலே பதிவு செய்து கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.